நம்ம முன்னாடி உட்காந்துருக்கிறவங்க வந்துட்டு லண்டன்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ ஒன் இயருக்கு முன்னாடி வந்து நம்ம மேட்டுப்பாளையம் ரவிச்சந்திரன் சார்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க. அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க, இப்போ எப்படி இருக்குது, என்ன தொந்தரவுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
தினமும் எங்களுடைய ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர், அதாவது nine six two six two triple three double four அந்த நம்பருக்கு உங்களுடைய பேரும் உங்களுடைய மொபைல் நம்பரும் டைப் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஹெல்த் டிப்ஸ் தினமும் உங்களை வந்து சேரும். அதை பார்த்து நீங்கள் பயனடையலாம். நன்றி.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நன்றா இருக்கம்மா, கடவுள் புண்ணியத்தில்.
Super super super. லண்டன்லேருந்து வந்திருக்கீங்களா நீங்கள்?
இல்லை, நான் இங்கே தமிழ்நாட்டில் தான், மதுரையிலேருந்து வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ மதுரையிலேருந்து.
மதுரையிலேருந்து என் மக வீட்டில் இப்போது வேலூர்லேருந்து
வேலூர்லேருந்து. சூப்பர்மா. என்ன தொந்தரவுக்காக வந்தீங்கம்மா இங்கே? ரவிச்சந்திரன்?
முட்டு வலி.
ஆ ஓகே. வேற?
இந்த முட்டில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, பெரிய ஆப்ரேஷன்.
ஆ ஆ ஆ ஓகே.
இப்போது கொஞ்சம் நட நல்லா இல்லாததுனால இதையும் பார்த்துட்டு இதுலையும் வலி இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுறது நல்லது.
ம் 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 ம்
என் மகன் சொல்லிட்டு அப்படி வேண்டாம், நாங்கள் அதை பார்த்துக்குறோம், நீங்கள் இது மட்டும்.
ம்
அதிலிருந்து வலியாகவே இருக்குது, கொஞ்சம் நடக்க முடியாது.
ம் மேம் உங்கள் பேர்?
என்னோட பேரு கலை பொன்னரசி.
ஓகே ஓகே. எங்கே நீங்கள் எங்கே இருந்து வரீங்க?
நான் பிறந்தது வளர்ந்தது வந்து மதுரை. இப்போதைக்கு நான் லண்டன்ல வாழ்ந்துட்டு இருக்கேன். அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் இங்க வந்திருக்கேன் தமிழ்நாட்டுக்கு.
இவங்க உங்கள் அம்மாவா?
அம்மா அஹ் அம்மா வந்து சிஎம்சி வெல் சாரி பிரபல ஹாஸ்பிட்டல்ல வந்து அம்மா வந்து டூ மந்த்ஸ்க்கு மேல அட்மிட்டட்.
ம்
அப்போ அப்போ நான் அங்கிருந்து என்னன்னு கேட்குறப்ப அவங்க டயக்னோசிஸ் எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை. எங்க அக்கா அக்கா வந்து அங்க பிஹெச்டி நர்சிங்காக இருக்கனால நான் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லலை. அப்புறம் நான் ரொம்ப வருந்தி கேட்டப்போ நான் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லாம மறைச்சிருக்காங்கன்றது அப்புறம் தான் எனக்கு தெரியும். அம்மாவுக்கு வந்து யூட்ரஸ்ல வந்து கேன்சர். அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்டப்போ இது என்கிட்ட சொன்னது இது வெரி அக்ரெசிவ் கேன்சர். இது வந்து டாக்டர் கொடுத்துருக்க அட்வைஸ் த்ரீ சஜஷன்ஸ், என்ன நீங்க முடிவு எடுக்கிறீங்களோ வந்து சொல்லுங்க. அம்மாவுக்கு வந்து ஹிஸ்ட்ரெக்டமி அப்படின்னா அந்த யூட்ரஸை ரிமூவ் பண்ணணும். அது செகண்ட் வந்து கீமோதெரப்பி அண்ட் ரேடியேஷன்ஸ், இது எது வேணும்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் அதோட நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் ஃபோன். அதுக்கப்புறம் நான் டிசைட் பண்ணிட்டு டாக்டரை பத்தி எனக்கு தெரியும், அதை தெரிஞ்சுட்டு டாக்டர்கிட்ட பேசிட்டு இப்படி நான் வர முடியுமா என்ன இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு நான் உடனே நான் என்னோட டிக்கெட்டை புக் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக அம்மாட்ட வெள்ளூர்ல வந்து வந்து தான் நான் டிஸ்சார்ஜ் பண்ண வச்சேன் அவங்கள. ஸோ நைட் வந்து நான் இறங்கினேன். வந்து இறங்கி அங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அப்படியே நாங்கள் கார் எடுத்து நேராக இங்கே வந்தோம். ஸோ இங்கே வந்து அம்மாவுக்கு வந்து அப்போ நடக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சு. இந்த அக்ரெசிவ் ப்ராப்ளம் அப்படின்றது எல்லாமே இங்கே டாக்டர் ரவிச்சந்திரன் வந்தோடனே அவர் இந்த காலையில காதுல ஊத்துறது, ரைட் சைடு லெஃப்ட் சைடு, அதுக்கப்புறம் அம்லிகஸ்ல ஊற்றுவாங்க அதே பச்சைதை, அதே இதை குடிக்க கொடுப்பாங்க. ஒரு டென் மினிட்ஸ் வாயில வச்சுட்டு முழுங்கணும். அதுக்கப்புறம் கஷாயம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கேயே பத்திய சாப்பாடு கொடுக்குறாங்க. பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தோசை, மத்தியானத்துக்கு தக்காளி சோறும் தயிர் சோறும், ஈவினிங் தோசை அண்ட் இட்லி. ஸோ இந்த மாதிரி அவங்க கொடுத்து இந்த மாதிரி மூணு நாள் அவங்க வந்து இந்த மாதிரி பத்தியம் காதுல ஊத்துறது, இந்த மாதிரி பத்தியம், அதுல புளி இருக்காது, உப்பு இருக்காது, உரப்பு இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடணும். So Thursday, Friday, Saturday, Sunday நாலு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம புளியை கூட்டணும், உப்பை கூட்டணும், உரப்பை கூட்டி சாப்பிடலாம். அப்புறம் எந்த non veg, no first class protein, எந்த கறி, மீன், முட்டை அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னா ஸ்பெஷலாக அந்த வைரஸை வந்து நம்ம வாழ வச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த இதெல்லாம் அதெல்லாம் அகெயின் பத்தியம். அப்புறம் கேப்சூல்ஸ் கொடுத்து விடுவாங்க, த்ரீ த்ரீ கேப்சூல்ஸ் எப்போ குடிக்கணும்ட்டு. அப்புறம் ரெண்டு பாட்டில்ஸ் கொடுத்து விடுவாங்க. அதுக்கு மஞ்சள் மூடின்னு ஒன்று இருக்குது, அது வந்து ஆயில் புல்லிங். அது ஆயில ஊற்றிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு கொப்பளிச்சுட்டு நம்ம துப்புறப்ப உடம்புல இருக்க எல்லா டாக்ஸின்ஸும் வெளியே வந்துடுது. அதுக்கப்புறம் இன்னொன்று க்ரீன் முடி, அது நம்ம இன்டேக் இல்லை இன்ஜெக்ஷன் உள்ள குடிச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பத்தியத்தில் அப்புறம் திருப்பி நம்ம இங்கே வந்துடணும். ஸோ மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே. இப்போ லாஸ்ட் டைம் நான் வந்து நவம்பர் மாதம் அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தப்போ அந்த ஒன் வீக் தான். அப்போ நான் போயிட்டு இவ்வளோ நாள் இருக்கிறப்ப எனக்கு பயமா இருக்கும், என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ, அரைகுறை ட்ரீட்மெண்ட்ல வந்துட்டோமே என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் திருப்பி ஒருக்க டாக்டர் தான் ஃபோன் போட்டு கேட்டாங்க, எப்போ வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் லீவ் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன் டாக்டர் வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சீக்கிரமா வந்தாச்சு. இப்போ லாஸ்ட் வீக் வந்து முதல் வாரம், இது செகண்ட் வாரம் மண்டே டியூஸ்டே. இன்னைக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இனி அடுத்த வாரம் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு. அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அம்மா படுத்து வருவாங்க, அதனால கார்ல தான் ஈஸியாக கால் வலி இருக்கனால ஏறுறதுக்கு இறங்குறதுக்குலாம் ஈஸியாக இருந்தது. இப்போ வந்து ட்ரெயின்ல தான் நாங்கள் வந்திருக்கோம். இதுல இருந்து வீல் சேர்ல வந்து காட்பாடி வந்துட்டு காட்பாடியிலேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் எங்கள் ட்ரெயின்ல வந்து தான் இறங்கி வரோம். எல்லாத்துலேயும் அவங்களால நடக்க முடியுது. அப்புறம் இங்க செவ் செவ்வாய்க்கிழமை வந்து அவங்க ஸ்டீம் கொடுப்பாங்க, கியூசின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெரிய குக்கர்ல இவ்வளோ ஹெர்ப்ஸ் போட்டு ஒரு பெட்டிக்குள்ள எங்களை உட்கார வச்சு கழுத்து மாத்திரம் தான் வெளியில தெரியும், ஸ்டீம் பாத். அந்த இது அதுலயும் ஹெர்ப்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. அந்த லாஸ்ட் டைம் வந்தப்ப அம்மாவால எடுக்க முடியாது, இந்த வாட்டி அதை எடுத்தாங்க. டூ வீக்ஸ் போன செவ்வாய்க்கிழமை நேத்து எடுத்தாங்க. ஸோ அவ்வளவு தூரத்துக்கு ஷீஸ் பெட்டர். அவங்களால கொஞ்சம் நடக்க முடியுது, கொஞ்சம் பேச முடியுது. ஏதாச்சும் ஒண்ணு சொன்னாங்கன்னா நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப அப்படிலாம் இல்ல, கொஞ்சம் ரொம்ப தெளிவா இருக்காங்க, தெளிவா இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி பிளாக் இந்த மாதிரி ஸ்பாட்ஸ் நிறைய இருந்துச்சு உடம்பு ஃபுல்லா. அப்ப டாக்டர் வந்து இது பத்து கொடுப்பாங்க, எவ்ரி சிங்கிள் டே அவங்க கொடுப்பாங்க. அந்த இதை வந்து ஒரு ஒரு ரூம் இருக்கு, அதுக்குள்ள லேடிஸ் ஃபுல்லா உட்காந்துட்டு எல்லாமே ஆமா அரைகுறை ட்ரெஸ்ல எல்லாமே இது ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு இது ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டு ஃபேன் எதுவும் போடாம லைட் எதுவும் போடாம அப்புறமேட்டுக்கு நாங்க சுடுதண்ணி தனியா இருக்கு, அதை வாங்கி நாங்க குளிச்சிருவோம்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், பட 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 படன்னு எல்லாம் பேசிட்டாங்க. Super ma'am, super. Okay, இப்போ எப்படி இருக்குங்கம்மா? இப்போ பரவாயில்லையா உங்களுக்கு?
வந்ததுக்கு ரொம்ப நல்லா இருக்கு கடவுள் புண்ணியத்தில்.
பெட்டர். ஓ சூப்பர் சூப்பர்.
இப்போ வாக்கர் வச்சு நடப்பாங்க.
ஆ நடப்பாங்களா?
நீங்களா இருந்தா நீங்க ஸ்பீடா தான் எடுக்கக்கூடாது, நீங்க தான் வரட்டி வரட்டி எடுக்கணும்.
ம் போங்க போங்க.
சூப்பர் சூப்பர். <laughs> ரொம்ப அருமையா நடக்கிறாங்க,
ம்
அப்புறம் அங்க போயிட்டு
ம்
பாத்தீங்களா?
இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த ட்ரீட்மெண்ட் பத்தி இப்ப நான் லண்டன்ல இருந்து வரேன். அங்க ஒரு ட்ரீட்மெண்ட் இருந்துச்சுன்னா அம்மாக்கு அங்கேயே ட்ரீட்மெண்ட் பண்ணிருப்பேன். இல்ல ஒரு யூஎஸ்ஏல இருக்குது, ஒரு ஆஸ்திரேலியால இருக்குது, கனடா இருக்குதுன்னா நான் அம்மா அவங்க கூட்டிட்டு போவேன். எங்கேயுமே இந்த அலோபதிக்ல வந்து எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் இன்னும் கண்டுபிடிக்கல.
ம்
அதனால தான் நான் இங்க இருக்கேன். டாக்டர் ரவிச்சந்திரன் ஒரு ஆள் தான் இப்ப இந்த உலகத்திலேயே இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். That is why we are here.
ம் ம் ம்
அப்புறம் நான் வந்து அம்மா கூட இருக்கிறனால நான் எதுக்காக சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்பாட்ஸ், இந்த அம்மாக்கு இருக்கிற மாதிரி ஸ்பாட்ஸ் உடம்பு ஃபுல்லா இருக்குது. ஸோ நான் வந்து அம்மா பத்து போட்டப்ப நானும் பத்து போட்டுட்டு இந்த மாதிரி இது பண்ணப்ப ஒரே இதுலயே டிராஸ்டிக் சேஞ்ச். இந்த மாதிரி பிளாக்கா இருந்தா டக்குன்னு ப்ரௌன் ஆகி எல்லாமே போயிட்டு இருக்கு. அம்மா மாதிரி எனக்கும் அது எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர வேண்டாம், எனக்கு மூட்டு வலி வர வேண்டாம், எனக்கு ஸ்ட்ரோக் வர வேண்டாம், எனக்கு சோரியாசிஸ் வர வேண்டாம், அந்த மாதிரி டாக்டர் சொல்ற அந்த ஒரு வயசு வைரஸ் வச்சு வர்ற பதினாலு நோய்களும் எனக்கு வர வேண்டான்ட்டு வருமுன் காப்போம்.
Precaution
அதனால ஒன்னு நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஓட வேண்டாம்.
நீங்களே எடுத்துட்டு இருக்கீங்க.
ஏன்னா எனக்கு பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் இருக்குது. எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இங்க எப்படி உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஃப்ரீ, அது மாதிரி வீட்டுல வந்து ஆம்புலன்ஸ் கூட்டிட்டு போச்சுன்னா அங்க இருந்து எல்லாமே ஃப்ரீ தான். பட் எனக்கு வந்து நான் நான் வந்து பிஹெச்டி இன் நர்சிங்.
ம் ம்
ஸோ எனக்கு வந்து ஒர்க் பண்றதுக்கு தான் ஆசை ஒழிய பேஷண்டா இருக்கிறது எனக்கு ஆசை இல்லை. இப்போ இங்க டாக்டர் கிட்ட கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டா அங்க நான் அம்மா பார்த்துக்கலாம், வீட்டுல இருக்கலாம், என்னோட வேலையில பார்க்கலாம், என்னோட பிள்ளைகளை பார்க்கலாம். ஹாஸ்பிட்டல்ல போய் அங்க எமர்ஜென்சில ஏழு மணி நேரம் ஆகும் டாக்டர் நம்மளை வந்து பார்க்க. அதனால இன்னைக்கு வந்து அம்மா வந்து இன்னைக்கு உயிரோட இருக்காங்கன்னு சொன்னா that is only because of doctor Ravichandran. கடவுளுக்கு அடுத்து அவர்தான்.
by God grace.
Super super ma'am, super super.
வணக்கம் டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம் ஐயா.
இல்ல உண்மையாலுமே வந்துட்டு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கு.
வணக்கம் வணக்கம்.
நம்ம ஊர்ல இருந்துட்டு வந்துட்டு லண்டன்ல இருக்கிறவங்க அங்க இருந்து இங்க வந்துட்டு நம்ம ஊரை நம்பி, நம்ம வைத்தியத்தை நம்பி, அது ரவிச்சந்திரன் சாரை நம்பி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்கன்னா, ஸோ அப்போ எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ க்யூர் ஆகியிருக்கும், அந்த அவங்களுடைய அனுபவத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ உண்மையாலுமே ஒரு கிரேட்டுன்னு கூட சொல்லலாம் ரவிச்சந்திரன் சாரை. Super sir.
நாங்கள் இது ஆல்ரெடி அஞ்சு கண்ட்ரீஸ்லேருந்து பண்ணிட்டு இருந்தோம்.
இந்த அதை தான் தெரியும் தெரியும் சொல்லிருக்கீங்க.
இப்போ நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து அவங்களே வர ஆரம்பிச்சாங்க. இப்போ போன வாரம் யூஎஸ்ஏலேருந்து வந்தாங்க, ஜெர்மன், ஆஸ்திரேலியா,
சூப்பர் சூப்பர். ம் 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 ம்
ம்.
இலங்கை தமிழர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ எல்லாருமே வர்றாங்க.
Super super. ஓ
கனடாவிலேயே எங்களுக்கு இரநூறு பேர் இன்னும் வெயிட்டிங் இருக்கிறாங்க. எனக்கு பா விசா தான் கிடைக்கல, அதனால போகல.
ஓ வந்தால் அப்படியே கொத்திட்டு போயிடுவாங்க உங்களை.
வந்தால் பார்த்துட்டு போயிடுவாங்க, போனால் விட மாட்டாங்க.
அதான் அதான் சூப்பர். இந்த சேவையை நீங்கள் தொடர்ந்து வந்து இன்னும் நிறைய மக்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் சார். ஸோ அது நிச்சயமாக
கண்டிப்பாக
கண்டிப்பாக செய்வார், செய்யணும்.
நடக்கும். நிச்சயமா நிச்சயமா. ம் ம் கண்டிப்பாக நடக்கும்.
நாங்கள் நினைக்கிறோம், வேண்டுகிறோம்.
ஓகேம்மா, ஓகே, சூப்பர். முழுசாக க்யூர் ஆகிடுவீங்க. ஓகேவா?
கண்டிப்பாக. Thank you.
Okay okay, நன்றி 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 மேம்.
நன்றி நன்றி.
ஆ நடக்க வைக்கணும் வேணா சொல்லுங்க, நடக்கிற அப்படி.
ஆ ஓகே. ஆ நடக்கும் நடக்கும். ஏன்னா இவர் இவங்களுடைய அனுபவத்தை பற்றி, ட்ரீட்மெண்ட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு நம்பிக்கைலாம் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா ஸோ நிச்சயமாக க்யூர் ஆகுன்றது இவங்க ரெண்டு பேர் சாட்சி. இதை தவிர வேறு எதுவும் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு எனக்கு தோணலை. அதுக்கப்புறம் நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய இஷ்டம். நன்றி.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
இந்த மூட்டு வலி மூட்டு வலி மூட்டு வலின்னு சொல்கிறாங்களே, ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, பல்ஜாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் மூட்டு தேஞ்சு வச்சோன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் ஜவ்வு தேஞ்சு போச்சோன்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் எல் ஃபோர் எல் ஃபைவ் தேஞ்சு போச்சோன்னு சொல்கிறாங்க. யாராவது விளக்கமாக சொல்கிறாங்களான்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச லெவலில் காணும். ஒருத்தர் இடுப்பு வலிக்குது வர்றாரு, என்ன சொன்னாங்க doctor? L four L five தேஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. L four and L five என்ன என்ன அது தெரியல சார். இது இது ஒரு பக்கம். இன்னும் சில பேர் வர்றாங்க, மூட்டில் நீர் கோத்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்தால் மூட்டில் நீர் இறங்கிருச்சு, மூட்டு வீங்கிருச்சுன்னு சொல்கிறாங்க. சில பேர் மூட்டு வாதம்னு சொல்கிறாங்க. இது ஏன் ஜவ்வு தேஞ்சு போச்சு, எலும்பு தேஞ்சு போச்சு, மூட்டு வாதம், முடக்கு வாதம், இதை பற்றி இன்னும் தெளிவான விளக்கம் இதுவரைக்கும் எனக்கு இல்லை. ஒன்று, சில பேர் சொல்கிறாங்க மூட்டு வலியா முடக்கத்தாங்கீரையே சாப்பிடு, முடக்கு அறுத்தான். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரையில நாங்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்தோம். மூட்டு வலிக்கு இது வரைக்கும் ஒரு நிரந்தர தேர்வு இது வரைக்கும் எனக்கு தெரியவில்லை. அதனால் இது ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணோம். ஆராய்ச்சி பண்ணி தான் எனக்கு இந்த மூலிகை சாரில் இந்த மூட்டு வலி சரியாகுதுன்னு கண்டுபிடிச்சோம். சரிங்களா? நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எண்ணெய் போட்டால் போதும், அதை போட்டால் போதும், இதை போட்டால் போதும்னு சொல்கிறாங்க. அது எனக்கு உடன்பாடு இல்லை. முதல் மூட்டு வலி என்ன என்னன்னு மக்களுக்கு சொல்கிறதுக்காகத்தான் இந்த படத்தை போட்டு காட்டினா தான் இது எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை வெளியிடுறோம். சரிங்களா? இப்போ மூட்டு தேஞ்சு போச்சுன்னா மூட்டு தானே மாற்றணும்னு சொல்கிறாங்க. கால் மூட்டு மாற்றலாம், இந்த மூட்டு மாற்றலாம், அந்த மூட்டு மாற்றலாம். ருமாட்டிசம்னு சொல்லுவாங்க, அதாவது முடக்குவாதம். முடக்குவாதம்னா எல்லா ஜாயிண்ட்டுமே வலிக்கும். இந்த ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட்டு, எல்லா ஜாயிண்ட்டுமே வலிக்கும். இதுதான் முடக்குவாதம். ஆமவாதம், கிராமத்தில் சரவாங்கி, எல்லாமே ஒன்று தான். இது வரைக்கும் இதுக்கு மருந்து இல்லாததுனால தான் மூட்டு தேஞ்சு போச்சு, மூட்டு தேஞ்சு போச்சு, மூட்டு மாத்துறாங்க. சரிங்களா? ஓகே, சரி. மூட்டு தேய்மானம் என்றால் என்ன? சரிங்களா? பாருங்க இதில் படத்தில், அதான் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுனால தான் இதை சொல்கிறோம். பாரு, இதுதான் நம்முடைய மூட்டு. சரிங்களா? இது ஒரு மூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு எலும்பு, கீழே ஒரு எலும்பு. இந்த ரெண்டு எலும்பு தே உரசனா தேஞ்சிட்டே இருக்கும். இல்லை நடந்தா டங்கு டங்கு டங்குன்னு இடிக்குமே இல்லை. அதனால கடவுள் என்ன பண்ணியிருக்கிறார், எல்லாத்துக்கும் கடவுள் அதை தகுந்த மாதிரி ஒரு அமைப்பு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு எலும்பு முட்டிட்டு இருந்துச்சுன்னா தேயும். அதனால இங்க ஒரு கேட்லேஜ், ஒரு ஜவ்வு மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
சரிங்களா? அப்பதான் இந்த எலும்பு எலும்பு டக்கு டக்குன்னு முட்டாது. இல்லைன்னா நடந்தோம்னா ஒன்றும் டடக்கு டடக்குன்னு முட்டும்போது சவுண்டு வருமா இல்லையா? சைக்கிளில் போகிறதுக்கும் பைக்கில் போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அது மாதிரி இது ஒரு சேக்கப் சார். இந்த எலும்புக்கு இங்கே ஒரு ஸ்ப்ரிங்கு, இங்கே ஒரு ஸ்ப்ரிங்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால இது ஒரு ஸ்ப்ரிங். சரிங்களா? இந்த ஜவ்வுன்னு அடிக்கடி நம்ம இப்படியே பண்ணிகிட்டே இருந்தால் ஜவ்வு தேயுமில்ல. ஆனால் கடவுள் நமக்கு என்ன கொடுத்துருக்கிறாரு? இங்கே ஒரு ஆயில் கொடுத்துருக்கிறார். இந்த ஆயிலுக்கு பேரு சைனோவியல் ஆயில். இங்கிலீஷில் போட்டுக்கிறாங்க சைனோவியல் ஃப்ளூயிட். ஏன் இதுக்கு சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னா, தேங்காயில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய்ங்கிறோம், கடலையில் ஆட்டினா கடலை எண்ணெய்ங்கிறோம். அது மாதிரி ஏன் இதுக்கு சைனோவியல் ஆயில்னா, இங்கே ஆயில் சுரக்கிறதுக்கு கடவுள் இதுன்னு படைச்சிருக்கிறார், சைனோவியல் லைனிங். இந்த சைனோவியம்ங்கிற ஜவ்வுல இருந்து தான் இந்த ஆயில் சுரக்குது. அப்பத்தான் நம்ம காலு எத்தனை தடவை ஒரு நாள் பன்னெண்டு நாள் தேயாது. கிரீஸ் கிரீஸ் மாதிரி இந்த சைனோவியல் ஆயில் இப்படி இருந்தா தான் இது நல்ல கால். சரிங்களா? சில பேர் மூட்டு தேஞ்சு போச்சு மூட்டு தேஞ்சு போச்சுன்னு சொல்றாங்கல்ல, பார் இது நல்ல கால் பார்த்துட்டீங்க. மேலே எலும்பு, கீழே எலும்பு, நடுவால ஸ்ப்ரிங் ஆக்ஷனுக்காக சேக்கப் சார் மாதிரி ஜவ்வு. இந்த ஜவ்வு தேயாமல் இருக்கிறதுக்கு ஆயில், அதுக்கு ஆயில் சுரக்கிறதுக்கு சைனோவியம், சைனோவியல் ஆயில். இது நல்ல கால். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த பதினாலு வியாதி பற்றி நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஒரு இதில் பார்த்துருப்பீங்க, இந்த பதினாலுக்கும் ஒரு கிருமி தான் அப்படின்னு. இப்போ இந்த காலுக்கு வந்து இந்த கிருமி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வந்தா என்ன பண்ணுதுன்னா, முதல்ல இந்த ஜவ்வை சாப்பிட்ருது. எது? ஆயில் சுரக்கக்கூடிய ஜவ்வை வந்து இந்த கிருமி சாப்பிட்ருது. அப்போ ஆயில் சுரக்கக்கூடிய ஜவ்வை சாப்பிட்டாச்சுன்னா இங்க ஆயில் இல்லை. இங்கிலீஷில் லூப்ரிகேட்டிங் சிஸ்டம் ஃபெயில். சரிங்களா? ஆயில் இல்லை. ஆயில் இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த ஜவ்வு தேயுமா? இந்த ஜவ்வு தேய தேய வலி மாத்திரை, வலி மருந்து, வலி மருந்து, பெயின் கில்லர் இதே கொடுத்தே இருப்பாங்க. அப்போ இந்த ஜவ்வு தேயிற வரைக்கும் தான் இந்த வலி மருந்து வேலை செய்யும். அப்புறம் ரெண்டு எலும்பு முரசும் போது வலி மாத்திரை பத்தாது, ஓரளவுக்கு தானே வலி மாத்திரை வேலை செய்யும். எலும்பு எலும்பு உரசும் போது இந்த வலி மாத்திரை பத்தாது. கடைசியில் என்ன பண்ணுவாங்க? எலும்பு நொறுங்கறக்க ஆரம்பிக்கும். நொறுங்கறக்க ஆரம்பிக்கும் போது தான் மேலே ஒரு வெட்டு கீழே ஒரு வெட்டு வெட்டிட்டு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, நீ ரீப்ளேஸ்மெண்ட். இதுதான் மூட்டு தேய்மானம். நல்லா பார்த்துட்டீங்க. இது நல்ல கால், இது நல்லா இருக்கு. இப்போ மூட்டு தேய்மானமான காலை இப்போ காட்டுற பாருங்க. சரிங்களா? இப்போ அந்த ஃபர்ஸ்ட் படத்துல பார்க்கும்போது மேலே ஒரு எலும்பு, கீழே ஒரு எலும்பு, நடுவால ரெண்டு எலும்பு உரசாம இருக்கிறதுக்கு ஜவ்வு.
இங்கே ஒரு சைனோவியல் லைனிங், அந்த சைனோத்திலிருந்து ஆயில் சுரக்கும், காலு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த கிருமி இங்கே வந்து இந்த சைனோவியங்கத்தை சாப்பிட்ருது. சாப்பிட்டாச்சுன்னா இங்கே ஆயில் சுரக்கிற அமைப்பே காணும். அப்போ ஆயில் இல்லை, ரெண்டு எலும்பு உரசுது, வர வரன்னு ஆகுது. பெயின் கில்லர் பெயின் கில்லர், இது வரைக்கும் தான் பெயின் கில்லர் வேலை செய்யும். கடைசியில் இந்த ஜவ்வு தேஞ்சு வச்சோன்னா என்ன ஆகும்? உரசி எலும்பு நொறுங்கிறதுக்கு ஆரம்பிக்குது, கடைசியில் உடையிறதுக்கு ஆரம்பிக்குது. அப்போ தான் மேலே ஒரு வெட்டு, கீழே ஒரு வெட்டு வெட்டு மூட்டு மாற்று மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. புரி புரியுதுங்களா? இது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, மூட்டு தேய்மானம். சரிங்களா? இப்போ என்னுடைய ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன், பதினாலு வியாதிக்கும் கிருமி ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இப்போ நீங்கள் மூட்டு தேய்மானம் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ரே பார்க்க வேண்டியதில்லை, எம்ஆர்ஐ பார்க்க வேண்டியதில்லை. என்னை பொறுத்தளவில் சொல்கிறோம் என்ன அப்படின்னா, இது வந்து நல்ல கால், இது லைட் ஷேடுனாலும் தெரியல. இந்த காலை பாரு, இங்கே குழி இருக்கும், இங்கே குழி தெரியும், இங்கே குழி தெரியும், இங்கே குழி தெரியும். பிக்சர் வேணால் சின்னது பண்ணி காட்டுறேன். இது நல்ல காலில் பார்த்தீங்கன்னா இங்கே குழி தெரியும், இங்கே குழி தெரியும், இங்கே குழி தெரியும், இங்கே குழி தெரியும். இது வந்து நல்ல கால். இது பாருங்க, இந்த காலு குழியே தெரியாது, தெரியுதுங்களா? இதுதான் மூட்டு வலி வந்த கால். இப்போ கொஞ்சம் தெரியுதுங்களா கிளியரா? மூட்டு வலிக்கு வந்து நம்ம காலையை பார்க்க வேண்டியதில்லை. இங்கே குழி இருந்தால் இது நல்ல கால், இந்த குழி மேவி இது வந்தால் இது மூட்டு வலி வந்த கால். என்ன அப்படின்னா, இந்த கிருமி இங்கே இந்த சைனோத்தை சாப்பிடுது, சாப்பிட்டு செத்து போன கிருமி நூறு நாளில் செத்துருன்னு சொல்கிறோம். அந்த செத்து போன கிருமி தான் இங்கே தண்ணியாக நிற்குது. இதுதான் நீர் இறங்கிருச்சு, நீர் இறங்கிருச்சு, நீர் இறங்கிருச்சுன்னு சொல்கிறது. இது மூட்டு தேய்மானம், ஆர்த்ரைட்டிஸ். சரிங்களா? இப்போ இதே கிருமி பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு முதுகுக்கு போகுது, முதுகுக்கு தண்டு வரத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இதான் ஸ்பைனல் கார்டு ஆன்கிலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ். இந்த முதுகில் பார்த்தீங்கன்னா அந்த எலும்பெல்லாம் நேர் நேராக இருக்கும். இந்த முதுகில் இருக்கிற எலும்பு பார்த்தீங்கன்னா இப்படி கப்பு மாதிரி கப்பு மாதிரி கப்பு மாதிரி இருக்கும். அதுக்கும் வந்து இந்த கப்பு இப்படி வளையறதுக்கு நெளியிறதுக்கு பாருங்க, அதை பெருசு பண்ணி காட்டிக்கிறாங்க. இங்கே ஜவ் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த கிருமி வந்து இங்கே பூந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பூந்துச்சுன்னா இந்த ஆயில் சுரக்கிற அமைப்பு காணாம போகுது. அப்புறம் எலும்பு உரசுது, தேயுது. ஒன்று. இப்போ டாக்டர் என்ன சொல்ல சொல்றாரு, உங்களுக்கு இடுப்பு தேய்மானம்னா எல் ஃபோர் எல் ஃபைவ் தேஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. என்னன்னு நம்மளுக்கு தெரியல. என்ன அப்படின்னா, இங்கிலீஷ்ல ஹையனா மேலே, லோவனா கீழே.
அப்போ லோவில் இருக்கிற நாலாவது எலும்பு அஞ்சாவது எலும்பு தேஞ்சு போச்சு. எல்லாருக்கும் இதுதான் வரும். காரணம் என்னன்னா எல் ஒன் இது எங்க இருக்குது? பட்டாக்ஸ்குள்ள தேய்கிறது கொஞ்சம் கஷ்டம். எல் டூ எல் த்ரீ இது வந்து எல்லாமே சதையில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் தேய்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அதுக்கடுத்து இங்கே வரும்போது தான் இடுப்பு, அண்ணா கவர் கட்டுற பாவாடை கட்டுறாங்கல்ல, அந்த இடத்துல வரும்போது L one L two L three L four. இங்கே வரும்போது தான் எல் ஃபோரு எல் ஃபைவ் தேஞ்சு போச்சு. பாரு இப்படி ஜாம் ஆகி போச்சு. ஜவ்வு பிதுங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க, ஜவ்வு ஜாம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் இது ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. முக்கால்வாசி டாக்டர் இது ஏன் ஆப்ரேஷனே பண்ண மாட்டாங்க? காரணம், மூளையிலிருந்து வரக்கூடிய நெட்வொர்க் ஃபுல்லாக இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த நரம்பு ஏதாவது ஒன்று காரணமாச்சுன்னா கால் வராமல் போயிடும். சரிங்களா? இதே L four L five ankylosing spondylitis, இடுப்பெலும்பு தேய்மானம். அதே கிருமி மேலே கழுத்துக்கு வந்துருச்சு. கழுத்துல வந்து தேஞ்சதுன்னா கழுத்தெலும்பு தேய்மானம், செர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ். அப்ப என்ன சொல்லுவாங்க? இது எல் ஃபோர் எல் ஃபைவ்பாங்க. இது C one C two cervical spondylitis போது C one C two C three தேஞ்சு வச்சுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது கழுத்தெலும்பு தேய்மானம். இந்த ரெண்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ இங்கே வந்தால் ஆர்த்ரைட்டிஸ், இங்கே வந்தால் என்கிளைசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ், முதுகுல வந்தால் எல் ஃபோர் எல் ஃபைவ் தேஞ்சு போச்சு, கழுத்துக்கு வந்தால் சி ஒன் தேய்ந்து போச்சு. இப்போ இது எல்லா மூட்டுக்கும் வந்துருச்சு. இந்த ஜாயிண்ட்டு இந்த ஜாயிண்ட்டு இந்த ஜாயிண்ட்டு இந்த ஜாயிண்ட் எல்லா ஜாயிண்ட்டுக்கு வரும்போது இதுக்கு பேர் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். சரிங்களா? அதாவது சுருக்கமாக சொன்னால் எல்லா தேய்மானமும் ஒன்றுதான். அதாவது கையிலான கை காயம், காலான கால் காயம், தலையிலான தலை காயம், காயம் ஒன்றுதான். ஏன்னா இது தெரியாது, எல்லாருக்கும் தெரியாது. அதனால இது ஒரு விளக்கம். மூட்டு வலி. இந்த மூட்டு வலிக்கு இந்த மூலிகை சாறு கொடுக்கும்போது இந்த கிருமி அழியுது. சரிங்களா? கிருமி அழியுது. ரெண்டாவது இந்த சைனோவியம் வளருது. இந்த சைனோவியம் வளரும்னு யாரும் சொல்லல, இதை நாங்க தான் சொல்றோம். மீண்டும் இந்த ஜவ்வு வளருது. எல்லாரும் கேட்பாங்க, ஜவ்வு எப்படி வளரும்? நகம் வளருது, முடி வளரும் போது ஏன் இந்த ஜவ்வு மட்டும் வளராது? இங்கே சாப்பிடக்கூடிய இந்த கிருமியை இந்த மூலிகை அழிக்குது. இந்த மூலிகை அழிக்கும் போது மீண்டும் அந்த ஜவ்வு வளருது, ஆயில் சுரக்குது, சரியா போகுது. இதுதான் மூட்டு தேய்மானம். சரிங்களா? ஏன்னா இது மலேசியாவில் பேசினேன். மலேசியாவில் பேசும்போது ஒரு பெரிய மீட்டிங்குக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்றப்போ நிறைய டாக்டர் வந்து மீட்டிங்கில் பேசினாங்க. அன்னைக்கு நான் நாற்பது பேருக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் மலேசியாவில். இந்த அகத்தியர் ஞானபீடம் அப்படின்னு சொல்லி மலேசியாவில் இந்த பத்துமலை முருகன் கோயில், அதுக்கு கீழே தான் இந்த மீட்டிங் போட்டிருந்தாங்க. இந்த பாரம்பரிய வைத்தியம் வந்து காணாமல் போயிட்டு இருக்குது, நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, சொன்னாங்க. அப்போ போகும்போது எல்லா டாக்டரும் பேசினாங்க.
ஒருத்தர் முத்திரையை பற்றி பேசினாரு, அதை பற்றி பேசினாரு, இதை பற்றி பேசினாரு, எல்லாரும் பேசினாங்க. கடைசியில் ஒரு டாக்டர் பேசினாரு, அல்சர்னா நீங்கள் வேலை வேலைக்கு சாப்பிடணும், அதை சாப்பிடணும், வேலை வேலைக்கு நீங்கள் சாப்பிடலன்னா அல்சர் வரும், டைமுக்கு சாப்பிடலன்னா அல்சர் வரும், உடம்பு ரொம்ப அதிகமாக இருந்தால் மூட்டு வலி வரும், நீங்கள் டைமுக்கு வெளியே போகலை, மோஷன் போகலைன்னா தோல் வியாதி வரும், இப்படியே சொன்னாங்க. சரி, இல்லை நம்ம என்ன பேசுறதுன்னே தெரியல. கடைசியில் என்னைய ஒருத்தர் பேச யாருமே கவனிக்கிற மாதிரி தெரியல. ஆனால் எங்களை விளம்பரம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் பேசினேன். எடுத்ததுமே சொன்னேன், அல்சருக்கு வேலை வேலைக்கு சாப்பிடாதது காரணம் அல்ல. காரணம் நான் ஒரு நாள் கூட நான் வேலை வேலைக்கு சாப்பிட்டது கிடையாது. எனக்கு டீ இருந்தாலே போதும், எனக்கு அல்சர் வரணும், எனக்கு வரல. சரி, அதே வந்து இந்த மருத்துவத்தில் சொல்லும்போது என்ன சொல்றாங்க, வெயிட்டு ஜாஸ்தியாக இருந்தால் மூட்டு தேய்மானம் வரும்னு சொல்றாங்க. எப்படி ஒத்துக்குவீங்க? மூட்டு தேய்மானம் அப்படி வர்ற மாதிரி இருந்தா இந்த டபிள்யூ டபிள்யூல சண்டை பிடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தானே மூட்டு தேய்மானம் வரணும். அவங்களுடைய கணக்கு பார்த்தா அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. குச்சியா இருக்கிறவங்களுக்கு மூட்டு தேஞ்சு போச்சான்னா சத்து பற்றாக்குறைங்கிறாங்க. வயசானவங்க தேஞ்சு போச்சான்னா வயசாகி தேஞ்சு போச்சான்னு சொல்றாங்க. குண்டா இருக்கிறவங்க தேஞ்சு போச்சான்னா உங்களுக்கு ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு ஜாஸ்திங்கிறாங்க. நம்ம எடை போட்டு சாப்பிட முடியுமா? சொல்லக்கூடிய மருத்துவரே பாடியா இருக்கிறாரு, அவரை நம்ம போய் கேட்க முடியுமா உங்களுக்கு சார் மூட்டு வலி வரலன்னு? பிறந்த குழந்தைக்கு மூட்டு வலி வருது, பிறந்த குழந்தைக்கு பத்து வயசு குழந்தைக்கு உங்களுக்கு ருமாட்டிசம் வருது, ருமாட்டா சர வாங்கி சாரப்பாம்பு கறி தின்னா சரியாகும். சரிங்களா? அதெல்லாம் காரணம் இல்லை, இந்த ஒரு கிருமி தான். இந்த ஒரு கிருமி அழித்தால் மீண்டும் எங்ககிட்ட வரவங்க எல்லாம் நாலு வாரம் தான், வாரத்தில் மூணு நாள் தான் இந்த சாறு மூலிகை சாறு கொடுக்குறோம். நாலு வாரம் கொடுக்கும்போது வலி இருக்கும், நாலு வாரம் வலி இருக்கும். ஆனால் மூட்டில் இருக்கிற வீக்கம் எல்லாம் வத்தி போகும். வீக்கம்ங்கிறது என்ன? செத்து போன கிருமி தான் தண்ணியாக நிற்கிது, இதுதான் வீக்கம். அந்த கிருமியை நம்ம இந்த மூலிகை அழிச்சாச்சன்னா உற்பத்தியும் இல்லை, சாகிறதும் இல்லை, மூட்டு வத்தி போகுது. அப்போ வலி இருக்கும். மீண்டும் ஒரு மாதம் ஆகும்போது என்ன ஆகுது? மீண்டும் அந்த ஜவ்வு வளருது, ஆயில் சுரக்குது, மூட்டு வலி சரியாகி போகுது. சரிங்களா? ஏன்னா மூட்டு வலி சரியாகுது அப்படின்னு சொன்னால், சரியாயிரு அப்படின்னு சொன்னா அது சட்டப்படி குற்றம்னு சொல்றாங்க. ஏன்னா உலகமே கண்டுபிடிக்கல, நீ மட்டும் எப்படி கண்டுபிடிச்ச? ஏன்னா வந்து பாருங்க, எடுத்து பாருங்க, வர்றவங்களை கேளுங்க, அப்பதான் தெரியும். அதனாலதான் விளம்பரத்திலே சொல்றாங்க, எனக்கும் மூட்டு தேய்மானம் இருந்தது, நான் இதை சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கிறேன்னு தான் சொல்லணுமே தவிர மூட்டு வலி சரியாயிடுச்சேன்னு இல்லை. இதுல நாங்க நிறைய பேருக்கு பண்ணியாச்சு, கொண்டு வந்து ரிசல்ட்டே காட்டிட்டாங்க. இந்த மூட்டு தேய்மானம் பண்ணா ருமாட்டாய்டு ஃபேக்டர் தான் பார்ப்பாங்க, ஆரிய ஃபேக்டர். அதுலேயே நெகட்டிவ் வந்தாச்சு. போன மாதம் அமெரிக்காவிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, அவரது இந்த ருமாட்டிசம். அவர் வந்து எடுத்து என்ன சார் இது அதிசயமா இருக்குது பார் சார், இவ்வளவு கம்மியாகி போச்சுன்னு அவர் காட்டிட்டு போறார். சரிங்களா?
அதனால் மூட்டு தேய்மானம்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் எங்ககிட்ட கேட்குறவங்க எல்லாம் மூட்டு தேய்மானம் அப்படின்னா சார் வாரத்திலே மூணு நாள் எடுக்கணும், நாலு தடவை வரணும், திங்கள் செவ்வாய் புதன் திங்கள் செவ்வாய் புதன் நாலு வாரம் எடுக்கணும்னா இந்த மூட்டு வலிக்காரர்களை என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா ஏதோ எண்ணெயை போட்டால் சரியா போகும், இந்த கிருமி தாங்கிறது இன்னும் யாரும் சொல்லலை. கிருமியை அழித்தால் தான் மூட்டு வலி சரியாகும். மூட்டு வலி சரியாகும்னா வாரத்திலே மூணு நாள் நாலு வாரம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் சரியாகும். தொண்ணூறு பர்சன்ட் அதான் கேட்குறாங்க, எண்ணெய் போட்டால் சரியாயிருமா, ஒரு நாளை கொடுத்துறீங்களா? இந்த இந்த மூலிகை வந்து கொண்டு போனால் கொஞ்சம் கஷ்டம். காரணம் இது அன்னன்னைக்கு பண்ணி அன்னன்னைக்கு கொடுக்குறோம், சரிங்களா? அப்போதான் மருந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சீக்கிரம் சரியாகும். அவசரப்பட்டீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஐஸ் கட்டியை வச்சு தெர்மாக்கோல் பாக்ஸில் வச்சு தர்றோம். இருந்தாலும் இந்த மூட்டு தேய்மானத்துக்கு வந்து லைட்டாக ஒரு சின்ன மசாஜ், ஏன்னா நான் வர்மா படிச்சிருக்கிறதுனால அந்த மசாஜ் பண்ணும்போது அந்த பிடிப்புகள் எல்லாமே சரியாகும் போது கால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், சரிங்களா?
Super sir. இப்போ அந்த மூட்டு தேய்மானத்தை பற்றி நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணார் சார். ஸோ அதில் இருக்கிற டவுட்டெல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூட்டு தேய்மானம் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டுருக்கு. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சார்கிட்ட வந்து அந்த மூலிகை சார் சார் மூலியமாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த மூட்டு தேய்மான பிரச்சனையை சரி பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா நடக்கணும். ஸோ உங்கள் உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி, வணக்கம்
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.
வணக்கம் வணக்கம்.
ஹேர் ப்ரோ ஜியாவுதீன் சாருடைய வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. லியோ ஆண்டனி சாருடைய வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. சுகாலயா சுவாமிநாதன் சாருடைய வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. திண்டுக்கல் ஆண்டனி சாருடைய வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி இங்கே இருக்கிற வீடியோக்களை பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.